வணக்கம் and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி நம்மளோட சேனலை பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு விவசாய பூமி ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்கு. பக்கத்துலலாம் பாருங்கள், தென்னந்தோப்புலாம் நிறையா இருக்குதுங்க. மற்ற விவசாயம் எல்லாம் நடந்திருக்கு. மொத்தமாக நாலு ஏக்கர் சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. ஒட்டுக்கா நாலு ஏக்கர் ஒன்பது சென்ட் இருக்குது. இது ஃபுல்லாகவே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க, விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி தான் சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இந்த இடத்துல உங்களுக்கு கிணறு, சர்வீஸு, போர் இது எல்லாமே இருக்குது. பார்த்திங்கன்னா ஒரு இயற்கை சூழல் மிக்க ஒரு பச்சை பசேன்னு இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றின முழு டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்புறம் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். சரி வாங்க, இந்த ப்ராப்பர்ட்டி பற்றின முழு டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. திண்டுக்கல் மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா கோவிலூர் அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா உங்களுக்கு போரு, கிணறு, அப்புறம் ஃப்ரீ சர்வீஸ் இது எல்லாமே இருக்குது. சுற்றியுமே உங்களுக்கு இந்த ஏரியாவே பார்த்திங்கன்னா விவசாய பூமி தாங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு, வாழைத்தோப்பு, அதுபோக மற்ற விவசாயங்கள் எல்லாமே நடந்துகிட்ருக்கு. அரசாணிக்காய், பீக்கங்காய் இது மாதிரியான விவசாயம் எல்லாமே நடந்துகிட்ருக்குங்க. இதுக்குள்ளே தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. மொத்தமாக நாலு ஏக்கர் ஒன்பது சென்ட் இருக்குது. நீர் வெள்ளமுள்ள ஒரு ஏரியாவில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. திண்டுக்கல் மாவட்டத்தில் கோவிலூர் பக்கத்தில் இருக்குங்க. இந்த இடத்த பற்றின மேலும் டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் இந்த இடத்த பற்றின டீட்டெயில்ஸை ஃபுல்லாக தெரிஞ்சுக்கலாம். நிறைய பேர்த்துக்கு டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் பண்ண தெரியறதில்ல. டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே பாருங்கள், மோர்ன்ட்டு குட்டி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது தொட்டிங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆயிரும். அதில் உங்களுக்கு நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கலாம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.